திருக்கல்யாண நாளில் முருகனை 108 போற்றி பாடி போற்றி நம் விருந்துபசாரத்தை ஆரம்பிப்போம். ஓம் சஷ்டி நாயகனே போற்றி. ஓம் சரவணனே போற்றி. ஓம் அழகனே போற்றி. ஓம் அருவே போற்றி. ஓம் உருவே போற்றி. ஓம் அபயா போற்றி. ஓம் அதிகா போற்றி. ஓம் அறுபடையோய் போற்றி. ஓம் ஆறுமுகத்தரசே போற்றி. ஓம் ஆதி போற்றி. ஓம் அநாதி போற்றி. ஓம் இச்சை போற்றி. ஓம் கிரியை போற்றி. ஓம் இறைவா போற்றி. ஓம் இளையோய் போற்றி. ஓம் ஈசா போற்றி. ஓம் நேசா போற்றி. ஓம் உத்தமா போற்றி. ஓம் உயிரே போற்றி. ஓம் உணர்வே போற்றி. ஓம் உமை பாலா போற்றி. ஓம் எளியோய் போற்றி. ஓம் எண்குணா போற்றி. ஓம் ஏகா போற்றி. ஓம் அநேகா போற்றி. ஓம் ஒளியே போற்றி. ஓம் சுடரொளியே போற்றி. ஓம் கந்தா போற்றி. ஓம் கடம்பா போற்றி. ஓம் கருணாமூர்த்தியே போற்றி. ஓம் காவலா போற்றி. ஓம் கார்த்திகேயா போற்றி. ஓம் குகனே போற்றி. ஓம் குமரா போற்றி. ஓம் குரவா போற்றி. ஓம் குன்றுதோறும் நின்றாய் போற்றி. ஓம் சரவணா போற்றி. ஓம் ஷண்முகா போற்றி. ஓம் சத்தியசீலா போற்றி. ஓம் சிட்டாணி போற்றி. ஓம் சிவக்குமாரா போற்றி. ஓம் சிவக்கொழுந்தே போற்றி. ஓம் சித்தி போற்றி. ஓம் முத்தி போற்றி. ஓம் தலைவா போற்றி. ஓம் தவப்புதல்வா போற்றி. ஓம் தணிகை முருகா போற்றி. ஓம் சூரா போற்றி. ஓம் வீரா போற்றி. ஓம் சுப்பிரமணியா போற்றி. ஓம் செந்தமிழா போற்றி. ஓம் செங்கல்வராயா போற்றி.
ஓம் சேவலா போற்றி. ஓம் சேனாதிபதியே போற்றி. ஓம் ஞான பண்டிதா போற்றி. ஓம் தூயோய் போற்றி. ஓம் துறையே போற்றி. ஓம் நடுவா போற்றி. ஓம் நல்லோய் போற்றி. ஓம் நாதா போற்றி. ஓம் போதா போற்றி. ஓம் நாவலா போற்றி. ஓம் பாவலா போற்றி. ஓம் நித்யா போற்றி. ஓம் நிமலா போற்றி. ஓம் பொன்னே போற்றி. ஓம் பொருளே போற்றி. ஓம் புலவா போற்றி. ஓம் பூரணா போற்றி. ஓம் மன்னா போற்றி. ஓம் மயிலூய் போற்றி. ஓம் மறையே போற்றி. ஓம் மணக்கோலா போற்றி. ஓம் மாசிலாய் போற்றி. ஓம் மால்மருகா போற்றி. ஓம் முருகா போற்றி. ஓம் முதல்வா போற்றி. ஓம் முத்தையா போற்றி. ஓம் மூவர்க்கும் மேலோய் போற்றி. ஓம் வரதா போற்றி. ஓம் விரதா போற்றி. ஓம் விவேகா போற்றி. ஓம் விசாகா போற்றி. ஓம் விதியே போற்றி. ஓம் கதியே போற்றி. ஓம் விண்ணோர் தொழும் விமலா போற்றி. ஓம் குஞ்சரி மணாளா போற்றி. ஓம் பரக்குன்றின் பரமா போற்றி. ஓம் சூரனை மாய்த்தோய் போற்றி. ஓம் செந்தில் செவ்வேலா போற்றி. ஓம் ஆண்டியாய் நின்றாய் போற்றி. ஓம் ஆவினன் குடியோய் போற்றி. ஓம் ஏரகப் பெருமான் போற்றி. ஓம் எம்பிரான் குருவி போற்றி. ஓம் வள்ளி மணாளா போற்றி. ஓம் வளர்தணிகேசா போற்றி. ஓம் சோலையின் செல்வா போற்றி. ஓம் சுகமெல்லாம் தருவாய் போற்றி. ஓம் ஒழுக்கம் அருள்வாய் போற்றி. ஓம் உடல் நலம் தருவாய் போற்றி.
ஓம் செருக்கினை அறுப்பாய் போற்றி. ஓம் சினம் காமம் தவிர்ப்பாய் போற்றி. ஓம் அவாவினை அளிப்பாய் போற்றி. ஓம் அறம்பொருள் தருவாய் போற்றி. ஓம் அனைத்தும் நீயே போற்றி. ஓம் அருள்வாய் வள்ளி மணாளா போற்றி. ஓம் தேவசேனா சண்முகா போற்றி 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 போற்றி.